சூர்யாவின் retro, அதாவது கங்குவாங்கிற ஒரு மிகப்பெரிய தோல்விக்கு அப்புறம் சூர்யா அவ்வளவுதான், இனி அவர் காலி, இனி எந்த படமும் ஓடாது அப்படின்னு சூர்யாவோட எதிரிகள், சூர்யாவோட ஹேட்டர்ஸ் எல்லாம் சும்மா கொக்கரிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த கொக்கரிக்கும் தலையின் மீது ஒரு மிகப்பெரிய கொட்டு வைத்தார் நம்ம கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள். ஏன்னா சூர்யா வைத்து retro அப்படிங்கிற ஒரு அதக்கலமான ஆக்ஷன் படத்தை கொடுத்தாரு. அது வித்தியாசமான படம், பாடல்கள்லாம் வேற லெவல் ஹிட்டு. சூர்யாவோட நடிப்பு ஒரு பக்கம் மாசாவும் இன்னொரு பக்கம் கிளாஸாகவும் இருந்துச்சு. அதனாலேயே அந்த படம் ஒரு மிகப்பெரிய கலெக்ஷனை ஷார்ட் டைமில் பண்ணிடுச்சு. ஆனால் இது தெரியாத பல பேர் வந்து retro சரியாக போகலை அப்படிலாம் வந்து சொல்லிட்டு இருப்பான்னு வச்சுக்கலேன். இப்போ அதெல்லாம் மேட்ரு, retro ஹிட் ஆயிடுச்சு, ஓடிடிலையும் ஹிட் ஆயிடுச்சு, அதெல்லாம் ஓகே. இப்போ சூர்யாவோட பிறந்தநாள், ஐம்பதாவது பிறந்தநாள் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று சூர்யா வெகு விமர்சையாக கொண்டாடினாரு, தன்னுடைய ரசிகரோடைய செல்ஃபி எடுத்துக்கிட்டு. ஸோ அதெல்லாம் வந்து பயங்கரமான ஒரு கூஸ் பம்ப்ஸ் மொமெண்ட்டு. ஸோ அந்த அளவுக்கு ரசிகர்கள் சூர்யாவை நேசிக்கிறாங்க. இந்த நேரத்தில் கார்த்திக் சுப்புராஜ் தன்னுடைய வாழ்த்தா வந்து சூர்யாவோட போஸ்டர் ஒன்று வெளியிட்டிருக்காரு. என்னன்னா retro படத்தில் அந்த சூர்யா இருக்கிற அந்த போஸ்டர். சே, இது என்னையா சாதாரண விஷயம் தானே, retro படம் செய்ய ரெண்டு மாதம் ஆகுது அப்படின்னா அப்படி கிடையாது. இது வரைக்கும் நம்ம சூர்யாவை இந்த மாதிரி ஒரு கெட்டப்பில், இந்த மாதிரி ஒரு கெத்தா retro படத்தில் பார்க்கவே இல்லை. ஸோ ஒட்டுமொத்த ரெட்ரோலேயே இந்த போஸ்டர் கிடையவே கிடையாது, இந்த லுக்கும் கிடையாது. ஸோ இதை வந்து சூர்யாவுக்கு நம்ம கார்த்திக் சுப்புராஜ் வெளியிட்டு பிறந்தநாள் வாழ்த்தா சொல்லியிருக்காரு. The one retro அப்படி போட்டு happy birthday the one retro hero Suriya sir அப்படின்னா போட்டிருக்காரு. இதை பார்த்த ரசிகர்லாம் பயங்கரமாக வந்து சர்ப்ரைஸ் ஆகிட்டாங்க. அப்போது எல்லாரும் சொல்கிறதுன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரிலீஸ் ஆன சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட petta யாரு டைரக்டர்? கார்த்திக் சுப்புராஜ் தான். அவருக்கே பார்த்தீங்கன்னா அந்த petta ரிலீஸ் ஆகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா எத்தனையோ போஸ்டர்ஸ் பார்த்துருப்போம், ஸ்டில்ஸ் பார்த்துருப்போம். ஆனால் இத்தனை வருடமாகவே ரஜினியோட ஒவ்வொரு பிறந்தநாள் வரும்போதும் petta ரிலீஸ் தேதி வரும்போதும் கார்த்திக் சுப்புராஜ் ஒரு ஸ்டில்லை வெளியிடுவார். ஆனால் அந்த ஸ்டில் petta படத்தில் இது மாதிரி பார்த்தே இருக்க மாட்டோம். அப்படி எத்தனையோ ஸ்டில்ஸை அவர் எடுத்து வச்சிருக்காரு. இதே மாதிரி தான் retro படத்துக்கும் ஏகப்பட்ட சூர்யாவோட ஸ்டில்ஸ் எல்லாம் அவர் எடுத்து வச்சிருக்காரு. ரசிகர்லாம் உன் ஃபோனில் எத்தனை ஆயிரம் ஸ்டில்லையாக வச்சிருக்க, இப்படி ஒவ்வொரு ஸ்டில்லாக விட்டு அசத்துறைய அப்படின்னு கார்த்திக் சுப்புராஜை வந்து பாராட்டுறாங்க, வாழ்த்துறாங்க. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.